Om Namah Shivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்தீங்கன்னா, சீஃப் மினிஸ்டர் ஆகும் யோகம் எந்த மாதிரி ஜாதகருக்கு அமையும்? சீஃப் மினிஸ்டர்ன்றது சாதாரண விஷயம் இல்லை. இது நான் தமிழ்நாட்டுக்கு மட்டும் சொல்ல, எந்த ஸ்டேட்டாக இருந்தாலும் சீஃப் மினிஸ்டர் முதலமைச்சர் ஆகும் ஜாதகம் அப்படின்றது அவங்க ஜாதகத்திலே இருக்கும். அவங்க ஜாதகத்திலே இருந்தாலும் அந்த தசாபுத்தி நடந்தால்தான் அவங்களுக்கு அந்த சீஃப் மினிஸ்டர் ஆகும் யோகம் அமையும். இது எதுக்கு சொல்கிறேன்னா, எந்த நபராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அரசியலுக்கு வந்தால் முதலில் டார்கெட் செய்தது பார்த்தீங்கன்னா சீஃப் மினிஸ்டர் ஆகணும் அப்படின்றது தான். இது உங்களுக்கே தெரியும், இதை நான் சொல்ல தேவையில்லை. சீஃப் மினிஸ்டர் ஆகும் ஜாதகம்ன்றது வந்து தனியாக வராது. அவங்க பிறந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான ஆளுங்கள் வந்து அதே டைமில் அதே இடத்துல பிறக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அதனால தான் அவங்க சீஃப் மினிஸ்டர் ஆகுறாங்க. ஏன்னா சீஃப் மினிஸ்டர்ன்றது முதல் அமைச்சர். அந்த யோகம் வந்து ஒரு ஜாதகத்தில் தெரிஞ்சிக்க முடியும்னா கண்டிப்பாக பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். அதை பற்றி தான் இன்றைக்கி பதிவு. ஃபஸ்ட்டு சீஃப் மினிஸ்டர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு என்ன மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கணும்? முதல் ரூல் என்ன சொல்லுதுன்னா, வீடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வீடு சிறப்பாக இருந்ததுன்னா அவங்க சீஃப் மினிஸ்டர் ஆவாங்க. சிறப்பாக இருக்கிறதுனா சுப கிரகங்கள் இருக்கணும், இல்லை சுப கிரகங்கள் பார்க்கணும். அந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா சிம்மம் தான் சீஃப் மினிஸ்டர் முதலமைச்சர் ஆகும் யோகம், கவர்மெண்ட் ஆளும் திறன் எல்லாமே சிம்மம் ராசியில் சுபகிரகம் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி சுபகிரகம் தொடர்பு இருக்கணும். இது வந்து வீடு ஃபஸ்ட்டு சிம்மம் வீடு. ஒருவேளை சிம்மம் வீடு இல்லைன்னா மேசம் வீட்டில் சுபகிரகம் தொடர்பு இருக்கணும். சுபகிரகம்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி குரு, சுக்கிரன், புதன் இவங்கள் ரெண்டு பேரோ இல்லை ஒரு ஆளோட தொடர்போ இருந்து சிறப்பாக இருக்கணும். இதுதான் சீஃப் மினிஸ்டர் ஆகிற யோகம். இது வந்து வீடுகள். பிளானட்னு பார்த்தீங்கன்னா சீஃப் மினிஸ்டர் பிளானட்னாவே உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறது வந்து அதிக ஒளி கொண்ட சூரியன். சூரியனுக்கு தான் 30 ஒளி அமைப்பு அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நான் சொல்லலை, பராசரர் இதோட புக்கில் இருக்குது. அதனால் சூரியன் தான் அந்த ஒளித்தன்மை கொண்ட கிரகம். சூரியனுக்கு அப்புறமா சந்திரன் சொன்னாலும் சூரியன் தான் ஒளித்தன்மை. சூரியன் ஒரு ஜாதகத்தில் சிறப்பாக இருந்ததுன்னா எப்படி சிறப்பாக இருக்கணும்? சூரியன் ஒருவேளை சிம்மத்திலே இருக்கலாம், இல்லை சூரியன் வந்து மேசத்தில் உச்சமாக இருக்கலாம், இல்லை சூரியன் வந்து திக்பலமாக இருக்கலாம். திக்பலம்னா என்ன? உதாரணமாக கன்னி லக்னத்துக்கு 10வது வீட்டில் மிதுனத்தில் சூரியன் இருந்ததுன்னா திக்பலம், சரிங்களா? அதே மாதிரி சூரியன் எந்த லக்னமாக இருந்தாலும் 10வது வீட்டில் இருந்தால் திக்பலம். இந்த அமைப்பு கொண்டவங்களுக்கு முதலமைச்சர் ஆகும் யோகம் அல்லது ஜோதிட ரீதியான தகுதி உள்ளது, சரிங்களா?
இப்போ நம்ம முழுமையாக பார்க்கலாம் யாரெல்லாம் சீஃப் மினிஸ்டர் ஆகியிருக்காங்க, அவங்களோட ஜாதகம் வந்து எப்படி ஆக்கடிச்சுன்றதை நம்ம பார்க்கலாம். உதாரணத்தோடு பார்க்கலாம். இல்லை 2-3 உதாரணம் நாங்கள் சொல்கிறோம், அதை வச்சு நீங்களே வந்து பலனை கண்டுபிடிக்கலாம். உங்களுக்கு யாராவது ஜோதிடம் கேட்டாங்கன்னா அவங்க ஜாதகத்தை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா சீஃப் மினிஸ்டர் ஆகிற ஜாதகம் நம்மக்கிட்ட வருமானது வேறு விஷயம். இருந்தாலும் அந்த ஜாதகம் வருதா இல்லை அந்த மாதிரி ஜாதகம் இப்போ இருக்கான்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த பதிவு. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலன்கள் எப்படி சொல்லணும், தசாபுத்தி எப்படி இருக்குது, ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதியை வச்சு தான் தசாபுத்தியோட பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா திரும்ப திரும்ப சொல்கிறோம். பொது பலன்களை வச்சு சொல்லாதீங்க. சனி பயிற்சி குரு பயிற்சியெல்லாம் ஜஸ்ட்டு கோச்சாரத்தில் வரதை வச்சு அந்த ஜாதகருக்கு அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. 99% நடக்காது. 10% மேபி நடக்கலாம். அப்போ கூட தசாபுத்தி சம்மந்தப்பட்டாதான் அது நடக்கும். சரிங்களா? அதை விட்டுருங்க. இப்போது சீஃப் மினிஸ்டர் ஆகிற இதுதான் பற்றி தான் நம்ம பேசுகிறோம். உங்களுக்கு ஒருவேளை ஜோதிடம் கற்றுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்ததுன்னா நீங்கள் வந்து பலன்கள் எடுக்கிற அளவுக்கு ஜோதிடம் சொல்லித்தரப்படும் உதாரணத்தோட. அது வந்து நீங்கள் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி சொன்னால் புரியும்ன்றதை நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். சரிங்களா? இப்போ வந்து சீஃப் மினிஸ்டர் ஆகும் யோகம் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ ஏற்கனவே இருந்த சீஃப் மினிஸ்டர் உங்களுக்கு தெரியும், திரு செல்வி ஜெயலலிதா அவர்கள். அப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள், இதுக்கு முன்னாடி முதலமைச்சராக இருந்த திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இவங்களுக்கு 3 பேருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒற்றுமை இருக்குது. என்ன ஒற்றுமைன்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு சிம்ம வீட்டோட, அதாவது சிம்ம ராசியோட தொடர்புடைய பௌர்ணமி யோகம் இவங்க ஜாதகத்தில் இருந்தது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஜாதகத்தில் சிம்மம் லக்னம் அவர், சிம்ம ராசி அவர். அப்படின்னா லக்னத்திலே சந்திரன் இருக்குன்னு அர்த்தம். அவருக்கு 7வது வீட்டில், அதாவது கும்பத்தில் சூரியன் நேருக்கு நேராக சந்திரனை பார்க்கும்போது பௌர்ணமி அமைப்பில் லக்னமாகவும் இருந்து சிம்ம லக்னமாகவும் இருந்து சிம்ம ராசியாகவும் இருந்து அவர் பிறந்த தொட்டு சீஃப் மினிஸ்டர் ஆகும் யோகம் அவர் ஜாதகத்திலே இருந்தது. அவர் எப்போ ஆனார்? சனி தசையில் ஆனார். சனி தசை, சனி அவருக்கு எந்த வீட்டில் இருக்குது? சனி வந்து அவருக்கு சிம்ம லக்னத்துக்கு 3வது வீடு, அதாவது துலாம் ராசியில் இருக்குது. துலாம் ராசியில் சனி வந்து உச்சம் அடையும்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் இவருக்கு பார்த்தீங்கன்னா உச்சமாகி வக்ரமாயிருக்கு. அப்படின்னா என்ன? சனியோட நேச்சுரல் கெட்ட பவர் போய் நீச்சமான தன்மைக்கு வந்திருக்கு, வக்ரமாகிறது. உச்சமாகி வக்ரமாச்சுன்னா நீச்சமான தன்மைன்னு அர்த்தம். அந்த நீச்சமான தன்மையில் குரு வந்து மேசத்துலேருந்து பார்க்கறத விட்டு சனி வந்து சிறப்பான யோகத்தை பெறுகிறார். எப்படி பெறுறார்? குருன்றது 5வது அதிபதி சிம்ம லக்னத்துக்கு. அந்த 5வது அதிபதி சனியை பார்த்து சனி வந்து பவர்ஃபுல்லாக ஆகிறாரு, பாசிட்டிவாக. அந்த சனி தசையில் சூரியன் வந்து 7ல் இருக்கார் இல்லைங்களா, பௌர்ணமி யோகத்தில் சனியோட வீட்டில், அந்த டைமில் தான் அவர் சீஃப் மினிஸ்டர் ஆனார். இப்படி தான் நீங்கள் பலன் எடுக்கணும். அதுக்கு நான் சொன்னேன். செல்வி ஜெயலலிதா அவர்களோட ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா அவங்க மிதுன லக்னம்னு உங்களுக்கு தெரியும். அவங்களோட ராசியும் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. சிம்ம ராசினா சந்திரன் சிம்மத்திலே இருக்குது. அவங்க பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கும்பத்தில் சூரியன், சந்திரனும் சூரியனும் நேருக்கு நேராக பார்க்க பௌர்ணமி யோகத்தில் பிறந்தாங்க. அவங்களுக்கு இன்னொரு எக்ஸ்ட்ரா இது என்னன்னு பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியும் சிறப்பாக இருந்தது. அதாவது மிதுன லக்னம் லக்னாதிபதி புதன் பௌர்ணமி யோகத்தில் இருந்தது. பௌர்ணமி அதியோகம்னு சொல்லலாம். இதை தவிர லக்னத்தை வந்து 7லிருந்து குரு தனுசுலேருந்து லக்னத்தை பார்த்தது ஒரு அமைப்பு. இவங்க பார்த்தீங்கன்னா சிம்ம வீடு சிறப்பாக இருந்ததொட்டு பௌர்ணமியில் பிறந்ததொட்டு மேசத்தில் இருக்கிற ராகுவோட தசையில் இவங்க முதலமைச்சர் பதவியை அடைஞ்சாங்க. சரிங்களா? நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, சிம்ம வீடு மேச வீடு, இது ஒரு அமைப்பு. அதே மாதிரி 10வது வீட்டில் எந்த லக்னமாக இருந்தாலும் சூரியன் திக்பலமாக ஆகும். லக்னத்திலேருந்து 10வது வீட்டில் இருக்கும்போது அவங்களுக்கும் சீஃப் மினிஸ்டர் ஆகும் யோகம் இருக்கும். ஆனால் லக்னம் லக்னாதிபதி சிறப்பாக இருக்கணும், சிம்ம வீட்டோட தொடர்பில் இருக்கணும். இது ரொம்ப முக்கியம். சிம்ம வீட்டோட தொடர்பில் சுபகிரகம் இருக்கணும். அது நம்பர் 1 ரூல். நம்பர் 2 ரூல், சூரியன் சிறப்பாக இருக்கணும். அப்போ தான் ஆவாங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. இந்த பதிவு எதுக்கு போட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏற்கனவே கரூரில் நடந்த 41 பேர் இறந்தாங்க துயரம். அந்த துயரத்துக்கு என்ன ரீசன்றதை நம்ம ஏற்கனவே பதிவில் போட்டிருக்கோம். 3 நாளைக்கு முன்னாடி திரு விஜய் அவர்கள் ஜாதகத்திலையும் அந்த மாதிரி நிகழ்வு நடக்கிறது. கோச்சார பிளானட்டு அவரோட ஜாதகத்தில் தசாபுத்தியை வச்சு இந்த மாதிரி நிகழ்வு துயர சம்பவம் நடந்தது அப்படின்றத நம்ம விளக்கி சொல்லியிருக்கோம். பதிவு பார்க்காதவங்க போய் பாருங்கள். இப்போது திரு விஜய் அவர்கள் முதலமைச்சர் ஆகணும் விரும்புகிறாரு. அவரோட ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அவரோட ஜாதகம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சரிங்களா? அவரோட ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா இன்னொரு முறை சொல்கிறேன். 22 ஜூன் 1974ஆம் ஆண்டு பிறந்திருக்கார். பிறந்த நேரம் பார்த்தீங்கன்னா 1:13 மதியம், 13:13 ஹவர்ஸ் சென்னையில் பிறந்திருக்கார். இவரோட ஜாதகம் பார்த்தீங்கன்னா இவரோட லக்னம் வந்து கன்னி லக்னம். கன்னி லக்னத்தோட அதிபதி வந்து புதன், உங்களுக்கு தெரியும். அந்த புதன் பார்த்தீங்கன்னா அவருக்கு 10வது வீட்டில் மிதுனத்தில் வக்ரமாக இருக்குது. வக்ரமாக இருக்குன்னா அதோட ஸ்ட்ரென்த்து கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு வச்சுக்கலாம். இல்லை புதனோட தன்மை வந்து கொஞ்சம் ரிவர்ஸில் இருக்குன்னு வச்சுக்கலாம். இதை நீங்கள் எப்படி வேணால் புரிஞ்சுக்கலாம். அந்த 10ல் பார்த்தீங்கன்னா புதன் வந்து 19 டிகிரியில் வக்ரமாக இருக்குது. அவர் கூடயே வந்து 13 டிகிரியில் சனியும் சேர்ந்துருக்கு, 6 டிகிரி கேப்பு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 7 டிகிரியில் சூரியன் இருக்குது. சூரியனும் சனியும் 6 டிகிரி கேப்பு, புதனும் சனியும் 6 டிகிரி கேப்பில் நடுவில் சனி இருக்குது. ரெண்டு பக்கமும் சூரியன் ஒரு பக்கம், ஒரு பக்கம் புதன் இருக்குது. இது எதுக்கு சொல்கிறேன்னா, 10ன்ற வீடு வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. பட் சனி என்ற ஒரு இயற்கை பாவர்னால கொஞ்சம் அசுபத்தன்மை பெற்றுள்ளது. சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா சூரியன் திக்பலம். இப்போ நான் என்ன சொன்னேன், முதலமைச்சர் ஆகணும்னா அந்த இது வந்து சிம்ம ராசி சிறப்பான தொடர்பு பெற்றிருக்கணும். சரிங்களா? சிம்ம ராசியை பார்த்தீங்கன்னா கன்னி லக்னம் இல்லைங்களா, 6ல் வந்து சூரியன் இருக்குது. அதாவது கும்பத்தில் இருக்க சூரியன் சிம்ம ராசியை வந்து 7வது பார்வையாக பார்க்குறாரு. அது சிம்ம ராசி 12வது வீடு இவருக்கு. சரிங்களா? சிம்ம ராசி சிறப்பாக இருக்குது. நான் குரு பார்வை இருக்குது. குரு நீங்கள் பாதகாதிபதினு சொல்லலாம், 4வது வீட்டு அதிபதி எது வேணால் சொல்லலாம். ஆனால் சிம்ம ராசி நல்லா இருக்குது. சிம்ம ராசி அதிபதியும் திக்பலமாக இருக்குது. ஒன்றே ஒன்று என்னென்னா சனி கூட சேர்ந்துருக்கு. ப்ளஸ்ஸு வக்ரமான புதன் லக்னாதிபதி இருக்குது, அதை விட்டுருங்க. சனி கூட சேர்ந்துருக்கிறது ஒரு விஷயம். இவர் எப்படி வந்து நம்பர் 1 ஸ்தான நடிகர் ஆனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2, 9, 11 வந்து சிறப்பாக இருக்கணும் இல்லைங்களா? மணி நல்லா வரத்துக்கு, பணம் நம்பரை சம்பாதிக்கிறதுக்கு நம்பர் 1 ஃபீல்டில் நம்ம சூஸ் பண்ணுற ஃபீல்டில் ஆகிறதுக்கு 2வது இடம், 9வது இடம், 11வது இடம் நன்றாக இருக்கணும். சுபகிரக தொடர்பில் இருக்கணும். இவருக்கு பார்த்தீங்கன்னா இவர் ராசி பார்த்தீங்கன்னா கடக ராசியில் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். கடக ராசினா கன்னி லக்னத்துக்கு 11வது வீடு. அதில் என்ன பார்த்தீங்கன்னா சந்திரனோட 8வது அதிபதியும் 3வது அதிபதியும் செவ்வாய் நீச்சமாக தொடர்பு பெற்றிருக்கார். நீச்சமாக தொடர்பு பெற்றது மட்டும் இல்லை, அவர் வந்து 6 டிகிரியில் சந்திரனும் 14 டிகிரியில் செவ்வாயும் இருக்குது. 8 டிகிரி கேப்பில் இருக்குது. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, சந்திரனும் வந்து செவ்வாயின்றது இயற்கை பாவர், நீச்சமாய் தொடர்பு பெற்றாலும் 8வது அதிபதி. ஆனால் 11வது வீடு சிறப்பாக இருக்குது. 9வது வீட்டில் பார்த்தீங்கன்னா 2வது வீட்டு அதிபதி சுக்கிரன் இருக்கார். 9வது வீடும் பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட வீடு, ரிஷப வீடு. அங்கே பார்த்தீங்கன்னா கேது கூட இணைந்திருக்கிறார். ஆனால் இணைவு பார்த்தீங்கன்னா 23 டிகிரி கேப் இருக்குது. 2 டிகிரியில் சுக்கிரனும் 25 டிகிரியில் கேதுவும் இருக்குது. சரிங்களா? இதுதான் ஜாதக அமைப்பு. 2, 9, 11 சிறப்பாக இருக்கிறதொட்டு சுக்கிர தசை இவருக்கு 2012 ஆரம்பிச்சுது. அதுலேருந்து இவர் இருக்கிற நடிப்பு துறையில் பெரிய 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 வளர்ச்சி பெற்று நம்பர் 1 ஸ்தானத்தை அடைந்தார். அதாவது எர்னிங்கில். சரிங்களா? அது உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த 9வது அதிபதின்றது பெரிய போஸ்டிங் கொடுக்கறது, பெரிய பதவி கொடுக்கறது அப்படின்றது ஒன்று. ஆனால் முதலமைச்சர் ஆகிறதுக்கு சிம்ம வீடு சிறப்பாக இருக்கணும், சூரியன் நல்லா இருக்கணும். நல்லா இருக்கணும்னா பௌர்ணமி யோகத்தில் இருக்கலாம், திக்பலத்தில் இருக்கலாம், மற்ற கெட்ட கிரகங்கள் தொடர்பு இல்லாமல் இருக்கணும். இந்த அமைப்பெல்லாம் வந்து இருந்ததுனால தான் சீஃப் மினிஸ்டர் ஆகும் யோகம் அந்த ஜாதகத்தில் இருக்குது. தசாபுத்தியும் வரணும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவாக எலெக்ஷன் 2026 மே மாதம் இல்லை ஜூன் மாதம் வரும், ஜூலை மாதம் ரிசல்ட் வரும். இவருக்கு இப்போ நடக்கிற தசா பற்றி ஏற்கனவே நம்ம நேற்று சொன்னோம். நேற்று சொல்லும் போது துயரம் ஏன் ஏற்பட்டது இவரோட ஜாதகத்தில் அப்படி என்ன சொல்லிச்சு, அதில் என்ன சொல்லியிருந்தோம்? சந்திரன் வந்து கோச்சாரத்தில் நீச்சமாக இருந்தது விருச்சிகத்தில். சரிங்களா? இவருக்கு நடக்கிற தசாபத்தி வந்து சுக்கிர தசையில் சனி புக்தியில் சனி அந்தரம். சுக்கிரன் 9ல் இருக்கிறார், சனி வந்து 10ல் இருக்குது. சூரியன் தொடர்பு கெடுத்து விட்டது. 12வது அதிபதி சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது. சரிங்களா? அடுத்தது வந்து கோச்சாரத்துலேயும் சந்திரன் வந்து விருச்சிகத்தில் நீச்சமாக இருக்கும் பொழுது விருச்சிக ராசியில் சந்திரன் வந்து இருக்கிற நட்சத்திரம் கோச்சாரத்தில் அந்த நிகழ்வு துயர சம்பவம் நடக்கும் பொழுது சந்திரன் இருந்த நட்சத்திரம் வந்து அனுசம், அதோட அதிபதி சனி. கோச்சாரத்துலேயும் சனி வந்து வக்கரமாக இருந்தார். அதனால் அந்த துயரம் நடந்தது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போ வந்து இவருக்கு சீஃப் மினிஸ்டர் யோகம் இருக்கா, அதுக்கு தான் இந்த பதிவு நம்ம போட்டோம். சுக்கிர தசையில் சனி புக்தி, இவருக்கு சனி புக்தி 2025லேருந்து 2028 வரைக்கும் இருக்குது. இப்போ எலெக்ஷன் ரிசல்ட் வர டைம் பார்த்திங்கன்னா சுக்கிர தசையில் சனி புக்தி கேது அந்தரம் ஜூலை மாதம் இவருக்கு வருது. கேது பார்த்திங்கன்னா 9ல் இருந்தாலும் சுக்கிரனோட 23 டிகிரியில் கேப்பில் இருக்குது. அதனால் கேது வந்து நார்மலாக வந்து 9ல் இருக்கும் பொழுது கேது அந்தரத்தில் சுக்கிர தசையே நடந்தாலும் சனி புக்தி நடக்கும் பொழுது சனி சூரியனின் தொடர்புனால திக்பல சூரியனாக இருக்கலாம், ஆனால் 12வது அதிபதி ரெண்டு பேர் இணைவு வந்து அந்த உயர் பதவியை இவருக்கு அந்த எலெக்ஷனில் கொடுக்காது. அவருக்கு என்ன தான் இப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு வந்து சிம்ம வீட்டை பார்க்குறாரு இல்லைங்களா, அதனால் இவருக்கு பெரிய பதவி கிடைக்கும். ஆனால் அடுத்த வருடம் நடக்கும் இதில் வந்து அவருக்கு உயர் பதவி கிடைக்கும் வாய்ப்பு இவருடைய ஜாதக அமைப்புப்படி இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன். ஆனால் அவர் பார்த்திங்கன்னா 12வது இடத்த குரு பார்க்குறத விட்டு பின்னால் வரும் காலங்களில் 12ன்றது வேறு ஸ்டேட் இல்லைங்களா, வேறு ஸ்டேட்னா வந்து எம்பி ஆகலாம். எம்பின்றது ஆல் இண்டியா கண்ட்ரோல் இல்லைங்களா, எம்பி ஆகலாம், ராஜ்யசபாவில் ஆகலாம், இல்லை வந்து லோக்சபா எம்பி ஆகலாம். ஏன்னா வேறு ஸ்டேட்லேருந்து நான் டெல்லியில் இருக்கணும், அதனால சொல்கிறேன். குரு பார்க்குறத விட்டு அந்த அமைப்பு அவருக்கு இருக்குது. ஆனால் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆகும் யோகம்னா நமக்கு சூரியன் தெளிவாக இருக்கணும். ஒன்று சூரியன் உச்சமாக இருக்கணும், எங்கே மேசத்தில் இல்லை, சூரியனும் திக்பலமாக இருக்கணும், இவருக்கு திக்பலமாக இருக்குது. சனி தொடர்பு வந்து சூரியனை 6 டிகிரியில் இருக்கிறத விட்டு அந்த விஷயத்தை வந்து குறைக்குது. அதுதான் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? இதை நம்ம பார்த்துட்டு இருக்க ஜோதிடர் உங்களுடைய கருத்து என்னன்றதையும் நீங்கள் பதிவிட்டிங்கன்னா நாம் வந்து ஃபர்தராக டிஸ்கஸ் பண்ணலாம். பலன் எப்படி எடுக்கணுன்றதுக்கு தான் இந்த விஷயத்தை நம்ம எடுத்துகிட்டு டிஸ்கஸ் பண்ணோம், பதிவிட்டிருக்கோம். ஜோதிடர் மட்டுமில்லை, ஜோதிடம் தெரிஞ்சவங்க யாராக இருந்தாலும் உங்களுடைய ஜோதிட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இது அரசியல் பதிவுக்காக நம்ம போடலை, சரிங்களா? அனைத்து ராசியினரும் சிறப்பாக வாழ AMARNAATH ASTRO channel வாழ்க வளமுடன் என்று சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்கிறது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.